2010ஆம் ஆண்டு கவிஞர் தாமரை அவர்களை பேட்டி எடுத்திருந்தீங்க. பொதுவா அவங்க யாருக்குமே பேட்டி தரமாட்டாங்க. ஆனா உங்ககிட்ட மட்டும் முதல் முறையா பேட்டி கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அனுபவம் எப்படி இருந்துச்சு? அதுல இருந்து தொடங்கலாம்.
தொலைபேசி தொடர்புக்கே அடிச்சுக்கிட்டே இருக்கும், எடுத்தால் கூட இல்லை ஏகலைவன் அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு மாதிரி சொன்ன தலைவர்களெல்லாம் நான் பார்த்துருக்கிறேன்.
ம்.
அந்த மாதிரி ஒரு சங்கடமான நிலையில் தான் நிறைய பேர் ஒதுங்கி இருந்துட்டு இருந்தாங்க. சில பேர் மட்டும்தான் வந்து முன் வந்து பேட்டி கொடுத்துருந்தாங்க. இந்த சூழ்நிலையிலலாம் கவிஞர் தாமரைக்கு நல்லாவே தெரியும், அடிக்கடி பேசிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ இதை தவிர்க்க முடியாது, நீங்கள் தவிர்க்கக்கூடாது, இதில் வந்து உங்கள் கருத்து பதிவு பண்ணால் சரியாக இருக்குன்றதுக்காக தான் கூப்பிட்டு வந்துட்டு இருந்தாங்க. கண்ணகி மண்ணிலிருந்து ஒரு கருஞ்சாபம்னு எழுதின ஒரு கவிதை வந்து இருக்குது.
சரி.
என்னைக்கா இருந்தாலும் நீங்கள் நாசமாக போவீங்களான்னு ஒரே வார்த்தை தான் அது. அவர் நீட்டி முழங்கி இருப்பாங்க, ரொம்ப நெருப்பு தெரிக்கிற மாதிரி இருக்கும். இந்த இனப்படுகொலைக்கு துரோகம் செய்தவர்களுக்காக வரும் அப்படின்னு நம்பிக்கிட்டே வந்துட்டு இருக்கிறப்ப அந்த மொல்லி அந்த அந்த கிளிநொச்சி விழுந்துருத்து, ஜனவரியில் விழுந்துருச்சு அப்படின்னு சொன்ன உடனே ஒரு பெரிய சோர்வு வந்தது. அப்போவும் நம்ம உஷாராக இருக்கணும், இன்னும் வேகப்படுத்திருக்கலாம், போகிற இன்னும் துரிதப்படுத்திருக்கலாம். ரெண்டாவது வந்து அங்கே இருக்கக்கூடிய இந்த செஞ்சிலுவை சங்கங்கள், இன்னும் இருக்கக்கூடியது பத்திரிகையாளர்கள், இப்படியாக எல்லாருமே வந்து வெளியில் போக சொல்லிட்டாங்க, யாருமே அனுமதிக்காத.
ம். ஆமா.
அப்பவும் நம்ம சுதாரிச்சுக்கிட்டு இன்னும் கொஞ்சம் வேகமான ஒரு மாற்று யோசனையோட வேற நெருக்கடி கொடுத்து பண்ணுறதுக்கான இது நடந்திருக்கலாம். சர்வதேச போர்க்குற்றவாளி மகிந்தா அப்படின்றத பேச தொடங்கிட்டாங்க. அந்த பேச தொடங்கி ஒரு ஆண்டுக்குள்ளாக வந்து கிட்டத்தட்ட டப்ளின் தீர்ப்பாயம் வரைக்கும் போய் பேசி முடிச்சு அங்கே நடந்தது போர்க்குற்றம்னு வந்திருக்குது. ஐக்கிய நாடுகள் சபையே இப்பொழுதுதான் வாயை திறந்து பேசி நடந்திருப்பது போர்க்குற்றம் தான், அதுக்கான இதெல்லாம் இருக்குதுன்னு சொன்னோன்னே முன்னெடுப்பு தமிழ்நாட்டில் இல்லை, நமக்கு தான் தார்மீக பொறுப்பு இருக்கு, நம்ம செய்திருக்கணும்ன்றாங்க.
ம்.
இளைஞர்கள் மத்தியில் எழுச்சி இருந்தது, அதை நசிக்கிறது யார், ஒடுக்கியது யார்?
ம்.
அன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாருமே சொல்லிட்டாங்க இதுக்கு முன்னாடி, இவங்களும் அதை தான் சொல்ல வராங்க. இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் மொழிக்கும் பிரச்சனைன்றப்ப உயிர் தியாகம் பண்ணக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய மண் இந்த மண். பல போராட்டங்கள் அப்படி நடந்திருக்கிறது. அப்படியாக இங்கே வந்துட்டு இவ்வளோ உயிர் தியாகம் பண்ணியும் இதை வந்து நீர்வளமாக்கி அதை வந்து மடமாற்றி திசை திருப்பி ஒன்றுமில்லாமல் ஆக்க செய்த அரசியல் தலைமை எது? இங்கே உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த இயக்கமும் சரி, அவங்க செய்யாத பயங்கரவாதம் ஒன்றும் கிடையாது. எல்லாமே இப்போ சமீபத்தில் கூட பார்த்துருக்குறோம், காஷ்மீரில் நடந்தது.
ம்.
ஆனால் அந்த இயக்கம் மேதகு தலைவருக்கு கீழே அந்த இயக்கத்தினுடைய எந்தாவது ஒரு பயங்கரவாதத்தை சொல்லுங்கன்னு ஒரு சவால் விடுறாங்க. இந்த ஒரு பயங்கரவாத இயக்கம் அல்ல, விடுதலை வேண்டிய போராடுற இயக்கம். இதனால ஒரு மக்களுக்கும் ஒரு பாதிப்பு சிங்கள அப்பாவி மக்களுக்கு ஒரு கட்டத்திலையும் நடந்ததில்லை.
ராவணா வலையொளி உறவுகளுக்கு வணக்கம். வலி சுமந்த மே மாதம் அமர்வு 12. 2010ஆம் ஆண்டு கவிஞர் தாமரை அவர்களின் பேட்டியிலிருந்து இன்றைய உரையாடலை தொடங்குவோம். அண்ணே வணக்கம்.
வணக்கம் வணக்கம் தம்பி.
2010ஆம் ஆண்டு கவிஞர் தாமரை அவர்களை பேட்டி எடுத்திருந்தீங்க. பொதுவா அவங்க யாருக்குமே பேட்டி தரமாட்டாங்க. ஆனா உங்ககிட்ட மட்டும் முதல் முறையா பேட்டி கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அனுபவம் எப்படி இருந்துச்சு? அதுல இருந்து தொடங்கலாம்.
அது <clears throat> முதல்ல உங்களுக்கு ஒரு நன்றியை சொல்லணும். இந்த நிகழ்ச்சியில் வந்து அந்த வாய்ப்பை எடுத்து நீங்கள் உள்ள உட்காந்ததுக்காக ஒரு நன்றி.
ம். என் கடமை, என் கடமை.
அது ஒன்று. அடுத்தது என்னென்னா, அன்னைக்கு பொதுவாகவே அவர்கள் வந்து ஊடகங்களில் பேசுகிறத வந்து குறைச்சிட்டு ரொம்ப காலம் ஆயிடுச்சு.
ம்.
இது வந்து இந்த 2010 முதலாம் ஆண்டு ஒரு நினைவை ஒட்டி எல்லோரும் பேச தயங்கி கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் நாம் பேசாமல் விட்டோம்னா சரியாக இருக்காது. எல்லோரும் அப்போ அது உண்மையிலேயே நிறைய பேர் அப்போ வந்து தொலைபேசி தொடர்புக்கே அடிச்சுக்கிட்டே இருக்கும், எடுத்தால் கூட இல்லை ekalaivan அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு மாதிரி சொன்ன தலைவர்களெல்லாம் நான் பார்த்துருக்கிறேன்.
ம்.
அந்த மாதிரி ஒரு சங்கடமான நிலையில் தான் நிறைய பேர் ஒதுங்கி இருந்துட்டு இருந்தாங்க. சில பேர் மட்டும்தான் வந்து முன் வந்து பேட்டி கொடுத்துருந்தாங்க. இந்த சூழ்நிலையிலலாம் கவிஞர் தாமரைக்கு நல்லாவே தெரியும், அடிக்கடி பேசிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ இதை தவிர்க்க முடியாது, நீங்கள் தவிர்க்கக்கூடாது, இதில் வந்து உங்கள் கருத்து பதிவு பண்ணால் சரியாக இருக்குன்றதுக்காக தான் கூட்டம் வரணும்னு வந்துட்டு இருந்தாங்க. பொதுவாகவே வந்து கவிதைகள் எழுதுவாங்கன்னா அவங்க கட்டுரை எழுதி ஒரு மறுப்பு சொல்லிடுவாங்க. இப்படியாக தான் அவங்க இருந்துட்டு இருந்தாங்க ஒழிய, ஆனால் எல்லா இடத்துலையும் வந்து நின்று போராடுவாங்க, போவாங்க. இந்த மைக்கு முன்னாடி பேசுறதை தவிர்த்துட்டாங்க. அதுக்கு சில வேற காரணம், சொந்த காரணங்கள் சிலதெல்லாம் சொல்ல வராங்க. எனக்காக வந்து இவ்வளோ பெரிய தமிழ் தேசிய தளத்துக்குள்ளாக இவ்வளவு அரும்பாடுபட்ட எனக்கு என்னுடைய பிரச்சனைக்கு குரல் கொடுக்க ஒருத்தரும் வரல அப்படின்ற ஒரு கோபம், தார்மீக கோபம் தான் அது.
ம்.
அதனால் வந்து அந்த கோபத்தோடு தான் இருந்துட்டு இருந்தாங்க. அப்போ வந்து அந்த காலகட்டத்தில் ரொம்ப ஒரு ஒரு மனக்குமுறலாகவே இருந்தாங்க அவங்க. அந்த ஒரு மனநிலை தான் அன்றைக்கி அவங்கக்கிட்ட நான் பார்க்க முடிஞ்சுது. இன்னொன்று, அந்த நினைவு நாள் இருக்குல்ல, மே வலி சுமந்த மே மாதத்தினுடைய இது, அந்த கட்டத்தில் கூட்டப்பெல்லாம் ஒரு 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 நெகிழ்ச்சி, ஒரு கோபம், ஒரு ஆதங்கம் இப்படிலாம் நடந்துருச்சு அப்படின்னு ஒன்று, சரியாக நாங்கள் கையாளாமல் விட்டுட்டோமோ அப்படின்ற ஒரு பரிதவிப்பு அவங்கக்கிட்ட பார்க்க முடிஞ்சது.
ம். ம்.
ஒரு கவிஞர் அவங்களால முடிந்த அளவுக்கு பங்கெடுத்துக்கிட்டு எவ்வளோ செய்யணுமோ செய்திருக்கிறாங்க. கண்ணகி மண்ணிலிருந்து ஒரு கருஞ்சாபம்னு எழுதின ஒரு கவிதை வந்து இருக்குது.
சரி.
என்னைக்கா இருந்தாலும் நீங்கள் நாசமாக போவீங்களா ஒரே வார்த்தை தான் அது. அவர் நீட்டி முழங்கி இருப்பாங்க, ரொம்ப நெருப்பு தெறிக்கிற மாதிரி இருக்கும். இந்த இனப்படுகொலைக்கு துரோகம் செய்தவர்களுக்காக விளங்காமல் போவீங்க நீங்கன்னு எழுதின ஒரு கவிதை. அந்த கோபம் அப்படியே இருந்தது அன்னைக்கிட்ட பார்த்தோம். குறிப்பாக அந்த ஓராண்டுக்குள்ளாக தமிழ்நாட்டில் ஏதாவது நடந்திருக்குதா அப்படின்னு பார்த்தா எதுவுமே இல்லை, ஒரு பெரிய மௌனம்.
ம்.
முதல் நிகழ்ச்சியாக இந்த குமுதத்தில் இந்த நிகழ்ச்சி தான் அப்போ பேசப்படுது உலகம் முழுக்க. அந்த சூழ்நிலையில் நான் என்ன பேசணும் அப்படின்னு அந்த குழப்பத்தோடு தான் வந்து உக்காந்தாங்க. அது பார்க்க முடிஞ்சது. இதுதான் அந்த தொடக்கம். அவங்க வரக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டதுக்கு காரணம் இதுதான்.
சரி.
வந்து உட்கார்ந்த பிறகுதான் அவங்களுக்கு நம்ம சரியாக தான் முடிவெடுத்திருக்கோன்ற எண்ணத்துக்குள்ளே வராங்க அவங்க.
ம், ம்.
அது வரைக்கும் வந்து தயக்கத்தோடு தான் இருந்தாங்க.
ம். சரிண்ணே. இப்ப அவங்க பேட்டியில ஒரு சில முக்கியமான விஷயங்களை சுட்டி காட்டினாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா, இந்த இன அழிப்பு அப்படிங்கிறது ஒட்டுமொத்த தமிழ் இனத்திற்குமே ஒரு பாடம். அதுல இருந்து நாம சரியான பாடத்தை கத்துக்கல அப்படின்னா வரலாற்றில் அந்த வாய்ப்பு மறுபடியும் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு அழுத்தம் திருத்தமா சொல்லியிருப்பாங்க. இதனுடைய உட்பொருள் என்ன?
அதாவது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். நான் அவங்க சொல்ல கடத்தின விஷயம் வந்து ரொம்ப வித்தியாசமாக இருந்தது.
ம்.
அது வந்து நெஞ்சில் தைச்ச ஒரு முள்ளாக இருக்கிறது.
சரி.
நம்ம எல்லாம் இந்த போர் ஒரு சுமூக முடிவுக்கு வந்துடும், ஏதோ ஒரு நாடுகளுடைய அழுத்தங்கள், இந்தியா வந்து எதை செய்யும், இங்கே இருக்கக்கூடிய இந்த போராட்டங்கள் ஒரு பலனை தரும் அப்படின்னு நம்பிக்கிட்டே வந்துட்டு இருக்கிறப்ப அந்த முள்ளி அந்த அந்த கிளிநொச்சி விழுந்துருத்து, ஜனவரியில் விழுந்துருச்சு அப்படின்னு சொன்ன உடனே ஒரு பெரிய சோர்வு வந்தது.
ம், ம்.
அப்போவும் நம்ம உஷாராக இருக்கணும், இன்னும் வேகப்படுத்திருக்கலாம், போகிற இன்னும் துரிதப்படுத்திருக்கலாம். ரெண்டாவது வந்து அங்கே இருக்கக்கூடிய இந்த செஞ்சிலுவை சங்கங்கள், இன்னும் இருக்கக்கூடியது பத்திரிகையாளர்கள், இப்படியாக எல்லாருமே வந்து வெளியில் போக சொல்லிட்டாங்க, யாருமே அனுமதிக்காத.
ம். ஆமா.
அப்பவும் நம்ம சுதாரிச்சுக்கிட்டு இன்னும் கொஞ்சம் வேகமான ஒரு மாற்று யோசனையோட வேற நெருக்கடி கொடுத்து பண்ணுறதுக்கான இது நடந்திருக்கலாம்.
இங்கேயே கூட அதற்கான போராட்டங்களை முன்னெடுத்திருக்கலாம்.
தமிழ்நாட்டில் இங்கே தான் சொல்கிறாங்க, வேற எங்கேயும் சொல்லலை, இங்கே தான் சொல்கிறாங்க.
ம்.
தமிழ்நாடு தமிழ்நாடு நம்ம தான் செய்யணுன்றாங்க.
<laughs>
நம்ம எப்படிப்பட்ட யோக்கியரை நம்பி நம்ம உட்காந்துட்டு இருந்ததை அந்த பேட்டியில் சொல்கிறாங்க, அந்த ஆதகம்.
புரியுது. ம்.
அப்பவும் வந்து இல்லை, இங்கே எழுந்த மக்கள் கிளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா போதுமானதாக அப்படின்றத விட கூடுதலாக இருந்தது, இல்லைன்னா மறுக்கல. அதை ஒருமுகப்படுத்தி இன்னும் பெரிய அளவில் கொண்டுட்டு போயிட்டு ஒரு நெருக்கடியாக மாற்றக்கூடிய அந்த அரசியலை இங்கே செய்ய விடாமல் தடுத்தது யார்?
ம்.
அங்கேருந்து நம்ம முதல்ல பாடத்தை கற்கணும்.
சரி.
ரெண்டாவது, இப்போ அங்கே விழுந்திருக்கிறது வந்து ஆயுத போராட்டம் தான் விழுந்திருக்குது, விடுதலை போராட்டம் விழவில்லை.
ம்.
அவங்க சொன்ன வார்த்தை
அரசியல் போராட்டம் முடியல.
விடுதலை போராட்டம், விடுதலை வேண்டிய போராட்டம் இன்னும் முடியவில்லை, ஆயுத போராட்டம் விழுந்திருக்குது, அவ்வளவுதான்.
ம்.
அது வந்து விழும் திரும்பி எழுந்திருக்கும், விழும் திரும்பி எழுந்திருக்கும், அதனுடைய டிராவல் அது ஒரு வந்து வேற. ஆனால் இதுதான் தடைப்பட்டிருக்குது, விழுந்திருக்குது ஒழிய விடுதலை போராட்டம் என்பது இன்னும் அப்படியே பயணித்து கொண்டிருக்கிறது. புரியுதுல்ல? வேறு ஒரு களம் மாறி இருக்குது இப்போ.
ம்.
அந்த மண்ணுக்குள்ளாக இருந்து இப்போ வெளி முழுக்க எல்லாமே பேசி இருக்குது. இந்த நேரத்தில் வந்து நமக்கு ஒரு வாய்ப்பு என்ன அப்படின்னா, அது வந்து போர்க்குற்றம் இல்லை, இது வந்து பயங்கரவாதம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பண்ணாங்க. அவன் பயங்கரவாதத்தை ஒழிச்சோம், பயங்கரவாதத்தை தான் ஒழிச்சோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தை இந்தியா, சீனா, பாகிஸ்தான் உள்ளிட்ட இந்த அருகில் இருக்கிற நாடு வேணால் நம்பி இருக்கலாம்.
ம்.
இந்த ஓராண்டுல நிறைய விடயங்கள் வந்து மாறிடுச்சு. இன்னைக்கு கிட்டத்தட்ட பல நாடுகள் அங்கே நடந்திருப்பது போர்க்குற்றம், இன அழிப்பு என்பதை ஒப்புக்கொண்டிருக்கிறது.
ம்.
சர்வதேச போர்க்குற்றவாளி மகிந்தா அப்படின்றத பேச தொடங்கிட்டாங்க. அந்த பேச தொடங்கி ஓராண்டுக்குள்ளாக வந்து கிட்டத்தட்ட டப்ளின் தீர்ப்பாயம் வரைக்கும் போய் பேசி முடிச்சு அங்கே நடந்தது போர்க்குற்றம்னு வந்திருக்குது. ஐக்கிய நாடுகள் சபையே இப்பொழுதுதான் வாயை திறந்து பேசி நடந்திருப்பது போர்க்குற்றம் தான், அதுக்கான இதெல்லாம் இருக்குதுன்னு சொன்னோன்னே முதல் முறையாக 2 பிரதிநிதிகளை ஐக்கிய நாடுகள் சபையாக இலங்கைக்கு அனுப்பி விசாரணை நடத்தி அது ஒரு அறிக்கையை கேட்டு பண்ற அளவுக்கு ஒரு மாற்றம் வந்து மேலே ஏறி இருக்குது.
ம்.
இந்தியாவை சுற்றி இலங்கையை சுற்றி இருக்கக்கூடிய இந்த நாடுகளை வேணால் அவன் சொல்றதை கேட்டுக்கிட்டு பயங்கரவாதம் அப்படின்னு அதை சொல்லியே நிறுத்துக்கலாம். ஆனால் மேற்கத்திய நாடுகளும் மற்ற நாடுகளும் இது அந்த மாதிரி நடக்கலை, ஒரு இன அழிப்பு. இது எப்படிப்பட்டது அப்படின்னாக்கா, ஹிரோசிமா நாகசாகி ஜப்பான்ல நடந்தது இருக்குல்ல, அதை விட ரொம்ப கொடூரமானது, மோசமானது, தீவிரமானதுன்றாங்க.
ம். ம்.
ஏன்னா அந்த இது கூட வந்துட்டு இப்படி ஒரு குண்டு போட போறான்னு ஜப்பானுக்கும் தெரியாது, அமெரிக்க மக்களுக்குமே தெரியாது. இப்படி ஒரு குண்டை நம்ம எடுத்துக்கிட்டு போகிறோம், எடுத்துக்கிட்டு தான் போகிறோம், நம்ம தான் இந்த மாதிரியான குண்டை தான் நம்ம எடுத்துகிட்டு போகிறோம் விமானத்துலன்றது அந்த விமானிக்கும் தெரியாது.
ம்.
போட்ட பிறகு என்ன ஆக போகுது அப்படின்னு விமானிக்குமே தெரியாது. அங்கே இருக்கக்கூடிய ஜப்பான் மக்களுக்கும் இன்னைக்கு இப்படி நடக்குமான்றது அவங்களுக்கும் தெரியாது. வார் நடந்துக்கிட்டு இருக்குது, எது வேணாலும் வந்து குண்டு வீசும் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிற நேரத்தில் திடீர்னு ஒரு சில நிமிடங்களில் அது நடந்து முடிஞ்ச உடனே லட்சக்கணக்கான மக்கள் போனது. ஆனால் ஈழ போராட்ட களம் என்பது அப்படி அல்ல ஏகலைவன். படிப்படியாக அவன் என்ன செய்யறான், என்ன செய்ய போறான்றதை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நல்லா நுணுக்கமாக கவனிச்சுட்டு இருந்தவங்க எல்லோருக்குமாக புரிந்தது. இங்கே இருக்கிற அரசியல் தலைவர்களுக்கு ஏன் புரியவில்லை?
ம். கொஞ்சம் கொஞ்சமா கட்டமைக்கப்பட்டு நடத்தப்பட்ட போராட்டம்
இங்கே பொய் பிரச்சாரத்தை கொண்டுட்டு வரான். அதன் மூலமாக உலக நாடுகள் எல்லாம் பயங்கரவாதத்துக்கு எதிரான போர்னு கட்டமைக்கிறான். இந்தியா தான் அதுக்கு பக்கபலமாக இருந்து இந்த போரை நடத்தியதுன்னு பின்னாடி வந்து மகிந்தா கோத்தபய ராஜபக்சே சொன்னான்.
சொன்னாரு.
அந்நிய தேதியில இவங்க தான் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இவர்கள் மூலமான ஒரு பொய் பிரச்சாரம் பயங்கரவாதம் கட்டமைக்கிறத உடைக்கும் விதமான ஒரு அரசியல் முன்னெடுப்பு தமிழ்நாட்டில் இல்லை, நமக்கு தான் தார்மீக பொறுப்பு இருக்கு, நம்ம செய்திருக்கணும்ன்றாங்க.
ம்.
இளைஞர்கள் மத்தியில எழுச்சி இருந்தது, அதை நசிக்கிறது யார், ஒடுக்கியது யார்?
ம்.
அன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாருமே சொல்லிட்டாங்க இதுக்கு முன்னாடி, இவங்களும் அதை தான் சொல்ல வராங்க. இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் மொழிக்கும் பிரச்சனைன்றப்ப உயிர் தியாகம் பண்ணக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய மண் இந்த மண். பல போராட்டங்கள் அப்படி நடந்திருக்கிறது. அப்படியாக இங்கே வந்துட்டு இவ்வளோ உயிர் தியாகம் பண்ணியும் இதை வந்து நீர்வளமாக்கி அதை வந்து மடமாற்றி திசை திருப்பி ஒன்றுமில்லாமல் ஆக்க செய்த அரசியல் தலைமை எது இங்கே?
ம். ம்.
இதுல இருந்து நீ பாடம் கத்துக்கணுன்றாரு.
ம்.
நாளைக்கு அங்கே நடந்தது இங்கே உனக்கு நடக்கும்போது இப்படிதான் நீ வேடிக்கை பார்த்துட்டு போற மாதிரி மடமாத்துவாங்க, நீ இனிமேல் எச்சரிக்கையா இருக்கணும், பாடம் கத்துக்கோன்றாங்க ஒன்று.
ம். ம்.
ரெண்டாவது, இந்த போர்க்குற்ற விசாரணை என்ற ஒரு சூழ்நிலை இன்னைக்கு வந்து இருக்குது. இதை நம்ம கை பிடிச்சிக்கணும், கெட்டியா பிடிச்சிக்கிட்டு இதை வந்து பிரச்சாரம் பேசி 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 வெளிநாடுகளில் ஒன்றும் பெரிய ஒரு அரசியல் லாபியை நடத்தி நடத்தி இதை வந்து ஒரு பெரிய அளவில் கொண்டுட்டு போகிறதுக்கான இடம் கிடைச்சிருக்கு. அதனால தான் இந்த சந்தர்ப்பத்தை கைவிடக்கூடாது. இதிலிருந்து ஒரு பாடம் நம்ம கற்றுக்கணும். எப்படிலாம் நமக்கு துரோகம் செய்தார்கள், எப்படிலாம் நமக்கு கூட இருந்து குழி பறித்தார்கள், எப்படிலாம் இந்த போராட்டத்தை உடன் வந்தே மாற்றினார்கள் என்பதெல்லாம் இனி இப்போது படிக்கவில்லை என்றால் எதிர்காலத்தில் எந்த விதமான போராட்டத்தையும் நீங்களோ நாங்களோ முன்னெடுக்க முடியாது.
ம்.
புலம்பெயர்ந்த தமிழ் மக்களுக்கும் நீங்கள் யாரை நம்பணும் நம்பக்கூடாதுன்றது இந்த இடத்துல ஒரு பாடம் கற்றுக்க வேண்டிய சூழ்நிலை வந்திருக்குது. இங்கே இருக்கக்கூடியவர்களும் யாரை நம்பி நீ இது வரைக்கும் என்ன அரசியல் செய்தியோ இனிமே செய்யாத, ஆனால் முதுகுல குத்துறான்றது தான் இந்த பேட்டினுடைய நோக்கமாக அவங்க சொல்ல வராங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா அவங்க உணர்த்துனாங்க. அதே நேரத்துல இந்த இடத்துல வந்து அவங்க ஒரு விஷயத்த அழுத்தமா சொல்றாங்க. யாரை நம்பணும் நம்ப கூடாது அப்படிங்கிறத தெளிவா பேட்டியில எடுத்து சொல்றாங்க. ஆனா அதே நேரத்துல பல்வேறு விமர்சனங்கள் இருக்கக்கூடிய நாடு கடந்த தமிழீழ அரசை தாமரை வந்து பெரிய அளவுக்கு ஆதரிக்கிறத அந்த பேட்டியில பார்க்க முடியுது. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை, அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நம்ம பேசி முடிச்சிருவோம். இந்த போர் இருக்குல்ல, இந்த இன அழிப்பு இருக்குல்ல, 2-3 விடயத்தை வந்து அம்பலப்படுத்தியிருக்குது, வெளிச்சமிட்டு இருக்குது, சொல்லியிருக்குது.
ம். ம்.
இந்தியாவுடைய முகத்திரையை சர்வதேச அளவில் கிழிச்சிருக்கிற ஒரு பல போராளிகளும் லட்சக்கணக்கான மக்களும் உயிர் தியாகம் செய்து இதை அம்பலப்படுத்தியிருக்காங்க.
சரி, சரி. ம். ம்.
பல போராளிகளும் பல லட்சக்கணக்கான மக்களும் உயிர் தியாகம் செய்து இங்கே இருக்கக்கூடியவர்கள் யார் என்பதை அம்பலப்படுத்தியிருக்காங்க.
கண்டிப்பா.
நமக்கானவர்களா, நமக்கு இல்லாதவர்களா இங்கே இருக்கிறது. அடுத்தது இந்த உயிர் தியாகம் செய்து இந்த போராட்ட களத்தை இன்னொரு தளத்தில் கொண்டு போய் நிறுத்தியிருக்கிறது. இதுக்கு முந்தின காலகட்டத்தில் அங்கே அந்த மண்ணுக்குள்ளாகவே இருந்து நகர்ந்துகிட்டு இருந்த இந்த போராட்டம் இப்பொழுது இந்த உயிர் தியாகம் வந்து வேறொரு மண்ணில் கிளைத்திருக்கிறது. இந்த வாய்ப்பெல்லாம் நீங்கள் சரியாக கவனிக்கணும், பயன்படுத்தணும்னு சொல்ல வராங்க. அதுக்கு அந்த காலகட்டத்தில் அவங்க நம்பி இருந்தது. இன்னைக்கு அது மேலே அவங்களுக்கு என்ன மாறுபட்ட கருத்து இருக்குதா, என்ன வந்திருக்குதா, என்ன மாறி இருக்குதான்றது தெரியாது. 2010 அவங்க சொன்னப்போ அவங்கள கிட்டத்தட்ட நிறைய பேர் ஒரு நம்பிக்கையாக பார்த்தாங்க, நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம். அப்போ அது மேலவே ஒரு விமர்சனங்கள்லாம் வந்தது, அது ஏற்புடையதல்ல, சரியானதல்ல அப்படின்றதெல்லாம் சொல்கிறப்ப அவங்க என்ன சொல்கிறாங்க, இதை நீங்கள் முதல்ல இந்த மாதிரியான எண்ணத்தை விட்டுடுங்க. ஒரு அமைப்பு, ஒரு கட்டமைப்பு வந்திருக்குது, எதுவுமே இல்லாமல் இருக்கிறத விட ஒரு கட்டமைப்பு வந்திருக்குது, முதல்ல அதை ஏற்றுக்குங்க.
ம்.
அது ஜனநாயக முறைப்படி வாக்கெடுப்பு நடத்தி இதுக்குள்ளே வந்திருக்குது. அப்போ அது அந்த கட்டமைப்புக்குள்ளேருந்து நம்ம சேர்ந்து செயல்படுவோம். அதில் செயல்படலையே இல்லையான்னு பின்னாடி தெரிஞ்சுன்னா நம்ம மாற்றுவோம். ஒன்றுமே இல்லாமல் தொடக்கத்தில் அதை பேசி பேசி எல்லாத்தையுமே குலைச்சிடாதீங்க. இப்படி பல விஷயங்கள் நடந்திருக்கு, யாருமே செய்யறதில்ல. யாராவது ஒருத்தர் செய்யும்போது அது சரியானதல்ல, தவறானது அப்படின்னு ஒரு விமர்சனம் வைக்கிறோம். முதல்ல செயல்பட விடுவோம், தவறுன்னா அப்புறம் விமர்சிப்போம். அன்னைக்கு எல்லாருக்குமே அந்த நம்பிக்கை இருந்தது, இது வந்து ஏதோ ஒன்று செய்யும், டிஜிடிஇ வந்து ஏதோ ஒன்று செய்யும் அப்படின்ற எண்ணம் எல்லாருக்குமே இருந்தது. ஆனால் எனக்கு இன்னைக்கு திரும்பி பார்க்குறப்ப அதன் மீதான ஒரு விமர்சனம் கடந்த காலத்தில் வச்சிருக்கிறேன். இப்போ அது அந்த அளவுக்கு ஒரு பெரிய நம்பிக்கையை கொண்டு வந்து கொடுத்துருக்குதா? சர்வதேச அளவில் அவங்க ஆக்கப்பூர்வமாக என்ன செய்திருக்கிறாங்கன்னா ஓரிரு விடயங்களை தவிர வேற எதுவும் செய்யலை, அதுவும் ஆக்கப்பூர்வமானதா இல்லையான்னு ஒரு விமர்சனம் போயிட்டு இருக்குது. சர்வதேச கட்டமைப்பு அந்த இடம் இனிமேல் களத்தில் எதுவும் செய்ய முடியாது, வெளியில இருந்து செய்ய முடியாது. அது நாடு கடந்த தமிழ் அரசாங்கம் அந்த மாதிரிலாம் இருந்திருக்குது. நமக்கு முன்னாடி பல படிப்பினைகள் வந்து இருக்குது. கொசோவா நிறைய தலைவர்கள் அதை சுட்டி காட்டியிருக்காங்க. பல நாடுகள், இஸ்ரேல் இருக்குது, கொசோவா இருக்குது, தைமூர் இருக்குது, ஆஸ்திரேலியா இது இருக்குது, உங்களுக்கு இன்னும் பல நாடுகள்லாம் சொல்கிறாங்க. இந்த நாடுகள்லாம் நமக்கு ஒரு பாடமாக இருக்குது. அதுலேருந்து ஒரு பாடத்தை கற்றுக்கிறதுக்கான வாய்ப்பு இங்கே வந்திருக்குது. ஆகவே இப்போ என்ன செய்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
பார்த்துட்டு அது பிற்பாடு சரியில்லைன்னா ஒரு விமர்சனத்தை வைக்கலாம். இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு இது சரியானதாக இருக்கிறதுன்னு congress கட்சியில இருந்த வேலுசாமி கூட அதை அப்படி பேசினார்.
ம்.
ஆனால் இப்போ அவர்கிட்ட நீங்கள் கேட்டீங்கன்னா, ஒரு முறை நான் கேட்குறேன், அன்னைக்கு எதிர்பார்ப்பு இருந்தது, எல்லோருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது, அதுக்கேற்ற அவர்கள் செயல் இருந்ததானா இல்லை. இன்னைக்கு ஒரு பெரிய ஊடக கட்டமைப்பை கொண்டு வந்திருக்கலாம், தவறி இருக்கிறாங்க. போர் இலக்கியங்களை வந்துட்டு கல்வி கலை பண்பாட்டுத்துறையை மிகப்பெரிய வலுவாக கொண்டு வந்து இத்தனை ஆண்டுகளை வருடத்துக்கு ஒரு புத்தகமாவது கொண்டு வந்தால் கூட ரஷ்ய எழுச்சிக்கு பிறகு வந்து மிகப்பெரிய அளவில் உலகம் முழுக்க பேசப்பட்டது ரஷ்ய இலக்கியங்கள் தான் பேசப்பட்டது, போர் இலக்கியங்கள்.
ம்.
அந்த புத்தகங்கள் தான் படிச்சிருந்தாங்களாம்.
அந்த புரட்சியவே இலக்கியமா மாத்துனாங்க.
அது எல்லாமே மாற்றி கொண்டு வந்தாங்க. அது என்ன நடந்ததோ அந்த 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 நாவல் அப்படியே ஒன்று ஒன்று ஒரு ஒரு கதையை பேசும். அதை போல 100 மடங்கு களம் கண்டது ஈழம் மண். அது ஏன் இன்ன வரைக்கும் நீங்கள் செய்யாமல் இருக்கீங்க, அடுத்த தலைமுறைக்கு கொண்டுட்டு போகாமல் இருக்கிறீங்க அப்படின்ற ஒரு விமர்சனம் இருந்து.
ம்.
மூன்றாவது, சர்வதேச அளவில் அழுத்தம் கொடுக்கக்கூடிய அரசியல் என்னென்னலாம் செய்திருக்குதா இல்லையான்னு ஒரு விமர்சனம் இருக்கு.
ம். ராஜதந்திர நடவடிக்கைகள்.
நடவடிக்கைகள். இப்போ கனடாவில் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா அந்த அரசோடு பேசி அணுக்கமாக இருந்து பேசி உருவாக்கி இன்னைக்கு ஒரு நினைவு சின்னம் வைக்க முடிஞ்சது இல்லை.
கண்டிப்பா.
அந்த மண்ணில் அந்த மேயர்னா ஒரு கவர்மெண்ட், மாநகரத்தினுடைய முதன்மை குடிமகன் மாதிரி அங்கே வந்து ஒரு மாநிலத்தினுடைய ஒரு தலைவர் மாதிரி அங்கே அவர் சொல்றாரு, இதை போர்க்குற்றம் இல்லை என்று மறுப்பவர்கள் இந்த மண்ணை விட்டு வெளியேறுங்கள்.
பேட்ரிக் பிரவுன்.
அந்த அளவுக்கு அங்கே ஒரு அரசியல் லாபி செய்தது டிஜிடி செய்திருக்கலாமே, ஏதோ ரூபத்தில் பல நாடுகளை அழுத்தம் கொடுத்து பேசியிருக்கலாம்ன்றதெல்லாம் இன்னைக்கு விமர்சனமாக வருது. இதை நம்ம சொல்லலை, ஆனால் அன்னைக்கு எல்லோரும் நம்பி இருந்தாங்க. அதை தான் அவங்க சொல்ல வராங்க கவிஞர் தாமரை. இன்னைக்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்குது, நம்ம பயன்படுத்தி பார்க்கலாம், அது பின்னாடி இருந்து பார்க்கலாம். ஆனால் அதுவும் இன்னைக்கு பொய்த்து போனதாகத்தான் இருக்கிறது என்ற ஒரு கேள்வியாக இருக்கிறது. அடுத்தது அவங்க சொல்லக்கூடியது வந்துட்டு எந்த அளவுக்கு இலங்கையினுடைய அந்த பொய் பிரச்சாரம் சர்வதேச அளவில் இது ஒரு தீவிரவாத இயக்கம், தீவிரவாத இயக்கம்னு பதிவு செய்து பதிவு செய்து எல்லாம் ஒரு சிங்களம் இந்த போராட்டத்தை தோற்கடிக்கவில்லை, ஒரு இந்தியா உடனிருந்து இந்த போராட்டம் தோற்கடிக்கப்படவில்லை.
ம்.
சர்வதேச நாடுகளும் ஒன்றாக இருந்து வழி நடத்தி நமக்கு எதிரி நாடு கூட இந்த விடயத்தில் நம்மோடு கை கொடுத்து கொண்டு ஆயுதம் கொடுத்தான் சிங்களவனுக்கு, பாகிஸ்தான், சீனா.
ம். உண்மை.
இந்த கருத்துல எல்லாமே பயங்கரவாதன்ற ஒரு பிரச்சாரம் வந்து எந்த அளவுக்கு வேலை செய்தது பாருங்க. அதுக்கு எதிரான ஒரு கட்டமைப்பு நம்ம செய்யாம தவறிட்டோம் கடந்த காலங்களில் வெளிநாடுகள் எல்லாமே இருந்திருக்கிறப்ப அது வந்து ஒரு விடுதலை இயக்க போராட்டம், இது பயங்கரவாத விடயம் அல்ல அப்படின்ட்டு ஒரு விஷயத்த ரொம்ப அழகா சொல்ல வராங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த இயக்கமும் சரி, அவங்க செய்யாத பயங்கரவாதம் ஒன்றும் கிடையாது. எல்லாமே இப்போ சமீபத்தில் கூட பார்த்துருக்குறோம் காஷ்மீரில் நடந்தது.
ம்.
ஆனால் அந்த இயக்கம் மேதகு தலைவருக்கு கீழே அந்த இயக்கத்தினுடைய எந்தாவது ஒரு பயங்கரவாதத்தை சொல்லுங்கன்னு ஒரு சவால் விடுறாங்க.
சவால் விட்டாங்க.
இல்லை, என்ன சொல்ல வராங்க அப்படின்னா சர்வதேச அளவில் இதை நீங்கள் முன்னெடுத்து செய்திருக்கணும் அப்படின்னு சொல்ல வராங்க.
அதுக்கு ம். ம்.
இந்த ஒரு பயங்கரவாத இயக்கம் அல்ல, விடுதலை வேண்டிய போராடுற இயக்கம். இதனால ஒரு மக்களுக்கு ஒரு பாதிப்பு சிங்கள அப்பாவி மக்களுக்கு ஒரு கட்டத்திலையும் நடந்ததில்லை.
ம்.
நேரடியாக அப்பாவி மக்கள் சிவிலியன்களை எந்த காலகட்டத்திலும் செய்ததில்லை. வெளிநாடுகளில் எல்லா இடத்துலையும் தமிழர்கள் அந்த கட்டமைப்பு அந்த இயக்கம் எல்லா இடத்துலையும் இருந்துகிட்டு இருந்தாலும் கூட ஒரு நாட்டில் கூட இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற விதமாக பயங்கரவாத செயல் எங்கேயுமே நடந்ததாக பதிவு இல்லை.
இல்லை.
ம் ம்
ஆனா அதே நேரத்துல இந்தியாவுல நம்முடைய தேசிய தலைவர் மேலேயாகட்டும், நம்முடைய இயக்கத்தின் மேலேயாகட்டும் ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு இருக்கு. அதாவது ராஜீவ் காந்தியின் படுகொலைக்கு தேசிய தலைவரும் நம்முடைய இயக்கமும் தான் காரணம் என்று சொல்லப்படுகிறது. சொல்லப்படுகிறது என்பதை விட அதைத்தான் காரணமா வச்சு நம்முடைய இயக்கத்திற்கு தடையும் வந்திருக்கு.
தடை பண்ணியிருக்காங்க.
அதனால தான் இன்னைக்கு இவ்வளோ பிரச்சனைகளையும் நாம சந்திக்க வேண்டியது இருக்கு. எந்த ஒரு அரசியல் நடவடிக்கைகளையும் இந்த இடத்துல இருந்து நம்மளால பெருசா முன்னெடுக்க முடியல.
சரியா படிச்சிருக்கீங்க. இந்த கேள்வியை தான் அப்படியே மடக்கி நான் கேட்கறேன்.
சரி, அப்புறம் எப்படி நாம எந்த ஒரு பயங்கரவாதத்திலையும் சம்பந்தப்படலன்னு சொல்லிட முடியும்?
தாமரை கிட்ட இல்லை, அதை என்ன சொல்ல வராங்கன்னா, இதை நான் ஏற்கலை. முதல்ல ஒரு விஷயம் சொல்ல வராங்க அவங்க, இது வந்து பயங்கரவாத விடைன்றதை நீங்கள் முதல்ல தனியாக நிறுத்துருங்க. நான் எதேச்சியான சில கேள்விகளுக்கெல்லாம் வரேன். இதில் உண்மை குற்றவாளிகள் இன்னும் கண்டறியப்படவில்லை என்பதற்கு இந்தியா இதுவரை என்ன பொறுப்பேற்றிருக்கிறது? இந்த நாட்டினுடைய முதன்மை குடிமகன்ல ஒருத்தர் முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி நடந்திருக்கிறது.
ம். முன்னாள் பிரதமர்.
நீங்கள் அமைத்த ஜெயின் கமிஷன் சொல்லக்கூடிய ஒரு நீதிமன்றம் அதனுடைய தலைமை அறிக்கை வந்து என்ன வருது, உண்மை குற்றவாளிகள் இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை, இன்னாரையெல்லாம் விசாரித்தால் அது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சந்திராசாமி சுப்பிரமணிய சாமி நீதிமன்றத்தில் இதை வந்து இந்த விசாரணை சரியான முறையில் நடந்துவிடக்கூடாது என்பதற்காக திசை திருப்பவும் மடை மாற்றமும் இந்த நீதிமன்றத்தை அவங்க பயன்படுத்தினார்கள் என்ற குற்றச்சாட்டோட தீர்ப்பு சொல்லி இருந்துட்டு கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கிறப்ப இது வரைக்கும் அதன் பேரில் அமைக்கப்பட்ட அந்த கமிட்டி யாரையெல்லாம் கூப்பிட்டு விசாரிச்சுது?
ம்.
ஏன் அந்த ரெண்டு பேரையும் கடைசி வரைக்கும் இந்த தேதி வரைக்கும் விசாரிக்கவே இல்லை? ஒன்று. ரெண்டாவது, அந்த இடத்துல இருந்த எடுக்கப்பட்ட வீடியோ கேசட் ஒன்று அந்த விசாரணைக்கு உகந்ததாக இருக்கும், எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சிறப்பு புலனாய்வு குழு இருக்குதுல்ல, அதை கேட்டபோது மேல்மட்டத்தில் இருந்தவங்க தரல. யார் சொல்றது? தலைமை புலனாய்வு விசாரணை அதிகாரி ரகோத்தமன் எழுதின புத்தகத்துல இதை முதன் முதலாக திருச்சி வேலுசாமி 91 காலகட்டத்திலே பேசிட்டாரு. எல்லாத்தையும் நீங்க சொல்லலாம்டா, அங்கேருந்து ஒரு வீடியோ எடுத்தீங்க, அந்த வீடியோ எங்க, அதை கொண்டு வந்து போட்டு காட்டு, அதில் தான் உண்மை யார் யார் என்னன்றதெல்லாம் தெரியும் அப்படின்னு சொன்னப்ப இவர் என்னன்றாங்க, அதெல்லாம் ஒரு வீடியோவே இல்லைன்னு சொல்லிட்டே வந்தவங்க கடைசியாக ரகோத்தமன் சொல்கிறார், MK Narayanan இருந்தார்ல, அப்போ அவர் ஒட்டுமொத்தம் இந்த இதுக்காக இருந்தார்.
ம்.
அவர் வந்து இது வந்து விசாரணைக்காக எங்ககிட்ட வந்திருக்குது, விசாரணை முடிந்த பிறகு நாங்கள் கொடுப்போம்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் எங்களுக்கு கொடுக்கவே இல்லை. தீர்ப்பு சொல்லி முடிக்கிற வரைக்கும் இல்லை, கடைசி வரைக்கும் புத்தகம் எழுதி முடிக்கிற வரைக்கும் கொடுக்கலன்னு சொல்றாரு. இது ஒரு விஷயம். மூணாவது வந்து நம்ம ரவிச்சந்திரனுடைய புத்தகத்துல வந்து இங்கே மலேசியாவில் சிங்கப்பூரில் வந்துட்டு அமெரிக்க நிறுவனம் வந்துட்டு ஒரு வெடிகுண்டு தயாரிக்கிற தொழிற்சாலையை வைக்குது.
ஆமா.
அங்கேருந்து இலங்கை வந்து 2000 வெடிகுண்டுக்கான அக்ரிமெண்ட் போடுது. அந்த வெடிகுண்டில் இருந்த அதே தன்மை தான் இங்கே வெடிச்சதுலையும் இருக்குதுன்னு சொல்லிட்டு பென்டகனுக்கு இங்கிருந்து இது குழப்பம் இங்கேயும் நடக்குது. அது விரிவாக போகும். இங்கே குழப்பம் நடக்குது. இந்த விசாரணை டீம் வந்து அதை மறைக்குது. ஏன் மறைக்குதுன்னு தெரியல. ஆனால் ஒரு நேர்மையான அதிகாரி பாஜ்பாய் அப்படிங்கிறவர், அவர் தான் இராணுவத்தினுடைய வெடிகுண்டு நிபுணர், கரெக்டாக சொல்றாரு. அங்கே இதில் அதில் என்ன அந்த இராணுவத்தில் மட்டும்தான் அந்த வெடிமருந்து இருக்குது, சிவிலியன் கிட்ட கிடைக்காது.
ம். ம். வெடிமருந்து கலவைகள். ம்.
கலவைகள் இருக்குது, சிவிலியன் கிட்ட இது கிடைக்காது. கிடைக்கிற ஒரு இடம்னு பார்த்தா இங்கே பக்கத்தில் தான் அந்த மாதிரி நடந்திருக்குது. அதில் ஒரு 3-4 வெடிகுண்டில் எவ்வளோ இருக்குமோ அதனுடைய தன்மை இதில் பயன்படுத்தப்பட்டிருக்குதுன்னு கொடுத்ததை, இல்லை இல்லை எங்கள் சந்திரசேகர் இந்த தடயவியல் துறை அதிகாரி அவர் வந்து என்ன சொல்றாரு, முழுக்க முழுக்க இது வந்துட்டு RDX வெடிமருந்து தான்ன்ற மாதிரி, அது ஏன்னா அது புலிகள் பயன்படுத்தினாங்க, அவங்க தான் செய்தாங்கன்ற மாதிரி கதையை கொண்டுட்டு போகிறதுக்கு இவங்க திரிக்கும் போது பாஜ்பாய் வந்துட்டு நேராக சிபிஐனுடைய இயக்குநருக்கே எழுதுறாரு, இது பென்டகனில் வந்து சோதனை பண்ணணும் அமெரிக்காவுடைய இதில். அங்கே போயிட்டு வரப்ப பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொன்னாரோ அதுதான் இருந்தது. அப்போ ஏன் நீங்கள் அந்த பின்னணியை விசாரிக்கல? சுப்பிரமணிய சாமி முந்தி கொண்டு சம்பவம் நடக்கிறதுக்கு வெளியில செய்தியெல்லாம் பரவுறதுக்கு முன்பாக இந்த செய்தி தெரிந்ததாக ஊடகத்துக்கு சொல்லி செய்தி வந்தது எப்படி அவருக்கு மட்டும் தெரிஞ்சதுன்னு கூண்டலை நிறுத்தி கேட்குறப்ப எனக்கு அங்கேருந்து ஒரு ஃபோன் வந்தது அப்படின்றப்ப ஏன் அந்த இடத்த நீங்கள் விசாரிக்கல? இதில் இலங்கை சந்தேகத்துக்கு இடமாக இருக்கிறது. ஏன்னா அந்த மீண்டும் நான் வந்தால் அந்த மக்களுக்கு ஈழம் கிடைக்க நான் உறுதுணையாக இருப்பேன்னு சொல்லிட்டு அந்த சம்பந்தப்பட்ட இயக்கத்தை அழைத்து பேசியிருக்கிறாரு. காசி ஆனந்தன், சிவாஜிலிங்கம், அதுக்கடுத்தது நெடுமாறன், இவங்கெல்லாம் சந்திக்கிறப்ப ராஜீவ்காந்தி சொன்னது இப்பொழுது தெரியாமல் நடந்து போச்சு, ஐபிகே போனது வந்தது, அதெல்லாம் நடந்தது. இந்த முறை வந்தால் உங்களுடைய இதுக்கு நான் உறுதுணையாக இருக்கிறேன், உங்கள் தலைவர்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. அந்த முறை தேர்தலில் அவர் வெற்றி பெற்றிருந்தால் இலங்கையிலிருந்து ஈழம் பிரிந்திருக்கும்.
ம்.
அது நடக்கக்கூடாதுன்ற ஒரு சதி திட்டம் அதுக்குள்ள அந்த நாட்டில் இருக்கிறவங்களுக்கு இருந்திருக்குமா இல்லையா?
கண்டிப்பா.
ஏற்கனவே அந்த நாட்டினுடைய தலைமையில் இருக்கிறவங்க தான் அந்த இராணுவத்திலிருந்து துப்பாக்கி கட்டையால் ராஜீவ்காந்தி அடிச்சிருக்காங்க.
அடிச்சார்.
ரெண்டாவது முறையாக இந்த பிளான் பண்ணி ஏன் செய்திருக்கக்கூடாது, இது விசாரிக்கப்படலை. இப்படி பல காரணங்கள் நிறைய இருக்கிறது. இதெல்லாம் ஒன்றும் விசாரிக்கப்படாதவே நீங்கள் இவர்கள் மட்டும்தான் இது மட்டுமே நீ குற்றச்சாட்டாக சொல்லி எப்படி பண்ண முடியும்னு ஒரு விவரம் அதற்குள்ள விவரிக்கிறாங்க. ரெண்டாவது என்னன்னா, உச்சநீதிமன்றமே இது பயங்கரவாதம் இல்லை என்று தீர்ப்பில் சொல்லியிருக்கு.
ம்.
இந்த ராஜீவ் கொலை என்பது தனிப்பட்ட ஒரு மோதல் சூழ்ச்சிக்காக பழி தீர்க்கும் நோக்கத்துக்காகத்தான் என்று இருக்கிற ஆவணங்களின் அடிப்படையில், ஏன்னா இராணுவன்றதை இவர் இங்கிருந்து அனுப்புறாரு, அதன் பேரில் வந்துட்டு அவங்க வந்து அங்கே பெரிய பேரழிவு நடத்துது, அதுக்கு பதிலாக இது நடந்திருக்கலாம், எது எப்படி இருந்தாலும் இது வந்து தீவிரவாதம் கிடையாது, தனிப்பட்ட பழிவாங்கும் நடவடிக்கை தான் ஒன்று சொல்றாங்க.
பழிவாங்கும் நடவடிக்கை.
அடுத்தது இந்த பொடா சட்டத்தின் கீழே தான் இந்த இது. அதில் என்னன்னா வந்து விசாரணை வந்து அந்த குற்றச்சாட்டு வந்து அவங்களே சொல்லிடுவாங்க, நீங்கள் தான் நிரூபிக்கணும்.
தடா சட்டத்தின் கீழே குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணி விசாரிச்சது செல்லாது அப்படின்னு உச்ச நீதிமன்றம் சொல்லிடுச்சு. அதிலேயே இவர்கள் எல்லோரும் விடுதலை செய்யப்பட்டிருக்கணும். ஆனாலும் 7 பேர் சிக்கிட்டாங்க அதில். புரியுதுல்ல?
ம்.
அந்த தடா சட்டத்தின் கீழே விசாரணை நடத்தி நீங்கள் பதிவு செய்ததே தப்புன்னு சொன்னோன்னே டோட்டலாக தப்பு இல்லை.
கண்டிப்பா எல்லாமே தப்பு.
அப்புறம் எப்படி விசாரணை நடத்தி தீர்ப்பு வந்திருக்க முடியும்?
ம்.
இதுலேயும் குழப்பம். ஆக சுற்றி வளைச்சி பார்த்தீங்கன்னா எந்த விதத்துலையும் இது தீவிரவாத நடவடிக்கை அவங்களது கிடையாது. அதுவும் இல்லாமல் இது தீவிரவாத சம்பவமும் கிடையாது, பயங்கரவாத சம்பவமும் கிடையாது.
பழிவாங்கும் நடவடிக்கை.
நீதிமன்றமே சொல்லிடுச்சு. அப்புறம் எதுக்கு தடை பண்ணணும்?
ம்.
அப்போ உள்நோக்கம் உங்களுக்கு இருக்குதா இல்லையா?
கண்டிப்பா.
எப்படி உனக்கு அவங்க சிங்கள நட்பு நாடாக இருக்க முடியும்? இவ்வளவும் அவங்க விவரிக்கிறாங்க.
ம். ம்.
இது எல்லாமே இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறை நீங்கள் பாருங்க, அனலைஸ் பண்ணுங்க. ஏதோ ஒரு நோக்கத்துக்காக அது நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த பிராந்தியத்தில் அவங்களுக்குன்னு ஒரு நாடு வந்துருச்சுன்னா அது நமக்கு சிக்கலாக இருக்குமான்னு யாரோ நினைக்கிறாங்க. ஆனால் அது இந்தியாவுக்கு தான் பாதுகாப்பாக இருந்திருக்கும்.
ம்.
அதை கெடுக்கிறதுக்கான சக்திகளுக்கு துணை போனவங்க யார்? இதை விசாரிச்சாவே, இதை எடுத்துக்கிட்டாவே இன்னைக்கு இந்தியாவுக்கும் ஒரு நன்மை கிடைக்கும், நமக்கும் ஒரு நன்மை கிடைக்கும்.
சரி.
இந்த காலகட்டத்தில் இதை எடுத்துக்கிட்டு நடத்துங்க, இதை எடுத்து முன்னாடி போங்க, இதை எடுத்து அரசியல் ஆக்குங்க. இப்போ கூட ஒன்றும் கெட்டு போகல. எப்போ சொல்கிறாங்க? 2010 உலக நாடுல இருக்கக்கூடிய எல்லா கட்டமைப்புகளும் அங்கங்கே இருக்கக்கூடிய அந்தந்த அரசியல் கட்டமைப்போட தொடர்பு இணக்கமாக ஏற்படுத்தி ஒரு லாபி பண்ணுற வேலையை செய்யுங்க.
லாபி பண்ணுங்க.
இது பயங்கரவாதம் அல்ல, இது பயங்கரவாதம் அல்ல, இது ஒரு விடுதலை போராட்ட இயக்கம் அப்படின்ட்டு திரும்ப திரும்ப சொல்லி விளக்குங்க. ஒரு இம்மி அளவு கூட சிவிலியனை தாக்கின ஒரு விஷயம் கிடையாது. இறுதி கட்டத்தில் கூட விமானம் போகுது. நினைச்சிருந்தாங்கன்னா ஒரு ஆவேசத்தில் வந்து மக்கள் மேலே குண்டு வீசியிருக்கலாம். இலக்கை குறி வச்சாங்களே ஒழிய இல்லை, அந்த அளவுக்கு கடைசி இறுதி கட்டம் வரைக்கும் வந்தது. விதிமுறைகளை மீறி, போர் விதிமுறைகளை மீறி போராளிகள் மேலே கெமிக்கல் வெப்பன்ஸ் பயன்படுத்துனதுன்னு வந்திருக்குது. ஆனால் போராளிகள் நினைச்சிருந்தாங்கன்னா அதை விட 2 மடங்கு செய்திருக்க முடியும். எந்த கட்டத்திலையும் செய்யலை. இதெல்லாம் நீங்கள் பேசணும். சர்வதேச நாடுகள்கிட்ட பேசி இந்த எங்களுடைய பூர்வீக மண் இழந்துட்டோம், அதுக்காக 30 வருஷம் போராட்டம் நடக்குது, 30 வருஷம் ஆயுத போராட்டம் நடக்குது, அதை அதுலேயும் விழுந்து போன பிறகு இது பயங்கரவாதம் முத்திரை குட்டப்பட்டதுன்றது நீங்கள் வெளியில பேசி லாபி பண்ணுங்க அப்படின்றாங்க.
சரிங்க. இறுதியா கவிஞர் தாமரை இந்த தமிழ் மக்களுக்கு சொன்னது என்ன?
ஒரு இஸ்ரேலில் முன்னெடுத்த அழிப்போட பாலஸ்தீனியர்கள் முடிஞ்சு போகலை.
ம்.
இதுல ஹிட்லரோட இன அழிப்போட யூதருடைய விடுதலை நின்று போயில்லை.
யூதர்கள் முடிஞ்சு போகல.
தைமூருடைய இன அழிப்போட தைமூருடைய விடுதலை நின்று போகலை. கொசோவில் நடந்த இன அழிப்போட அந்த விடுதலை நின்று போகவில்லை. இப்படி உலகம் முழுக்க எத்தனையோ இன அழிப்புகள் நடந்திருக்குது, கண் முன்னே நடந்திருக்கு. ஆனால் அந்த விடுதலை நோக்கம், அந்த விடுதலை நின்று போனதில்லை.
ம்.
இலக்கை எட்டி இருக்கிறது. கண் முன்னாடி நமக்கு முன்னாடி இருக்கிற பாடங்களாக இருக்கிறது. ஈழம் என்பதும் கூட அங்கே நடந்ததும் கூட ஒரு ஆயுத போராட்டத்தினுடைய பின்னடைவு தான் ஒழிய விடுதலை போராட்டத்தினுடைய பின்னடைவு இல்லை என்பதை இந்த இளைய தலைமுறை மனதில் புகுத்த வேண்டும்.
எது நடந்தாலும்
அது மட்டுமல்லாமல் நமக்கான ஒரு அரசியல் இதையெல்லாம் எடுத்து பேசி செய்யக்கூடிய ஒரு அரசியல் கட்டமைப்பை புலம்பெயர்ந்த மண்ணிலையும் இங்கேயும் உருவாக்கணும். குறிப்பாக அந்த மண்ணில் அதை பேசக்கூடியவர்களுக்கு நம்ம உறுதுணையாக இருக்கணும். அங்கே ஒரு கட்டமைப்பு கட்டாயம் அவங்க தானே அதை முடிவு பண்ணணும்.
நிச்சயம்.
அவன் சிங்கள நீக்க சொல்லிட்டு இருக்கிறத நான் இங்கே என்ன முடிவு எடுக்கிறீங்களோ நீங்கள் எடுங்க அப்படின்னு அவங்க சாதகமாக எல்லாம் மாற்றி பாட்டிலுக்காகலாம் கூட ஆதரவாக பேசின அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் இருக்கிறதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம் நம்ம.
ம்.
எவ்வளோ வருத்தமாக இருக்குது. இந்த நிலைமை அங்கே மாறணும்.
கரெக்ட்.
இதெல்லாம் அவங்க சொல்ல வராங்க. எந்த ஒரு விடுதலை போராட்டத்தினோட அந்த இலக்கையை அடையாத வரைக்கும் அது வந்து நின்று போனதா வரலாறு இல்லை. அதை தான் சொல்ல வராங்க. ஹிட்லர் அழிச்சார் இனத்தை, 15 லட்சம் பேரை அழிச்சிருக்கிறாரு. அந்த விடுதலை நின்று போயிடுச்சா?
இல்ல.
கண் எதிர்க்க ரெண்டாவது உலகப் போர் முடிஞ்ச உடனே அமைச்சு கொடுத்துட்டாங்கல்ல. அந்த அளவுக்கு அவங்க லாபி உலகம் முழுக்க இருந்ததில்லை.
கண்டிப்பா.
இஸ்ரேல் முன்னெடுத்த இன அழிப்புக்கு பிறகு பாலஸ்தீனம் முடிஞ்சு போச்சா?
இல்ல.
அதுவும் நிற்கிது இல்லை. நிற்காத விடுதலை பெற்ற தனி நாடாக தனி மண்ணாக நிற்கிது இல்லை. இதெல்லாம் சொல்ல வராங்க. இந்த வரலாறுகளை படிங்கள், கண் எதிரில் இருக்கக்கூடிய இந்த வரலாறை படிங்க. இளம் தலைமுறைகளுக்கு இதெல்லாம் நேரம் போகிற நேரத்தில் இதெல்லாம் எடுத்து தொடர்ச்சியாக பேசுங்க. புலம்பெயர்ந்த நாடுகளில் இப்போ இருக்கக்கூடிய இளம் தலைமுறைகளுக்கு இதை பற்றி அழுத்தமாக சொல்லுங்க. மற்ற இதில் பொழுது போகிறத விட இதில் கவனம் செலுத்தி வாரத்தில் ஒரு நாள், மாதத்தில் ஒரு நாள் எப்பாவது இந்த மாதிரியான வகுப்பு இப்படிலாம் நமக்கு நடந்தது, உலகம் முழுக்க இப்படி விடுதலை போராட்டங்கள் விழுந்த பிறகும் கூட விடுதலையை நோக்கி அந்த இலக்கை அடைஞ்சிருக்காங்க. நம்ம அதை நோக்கி என்னென்னலாம் செய்யணும், இந்த இளைய தலைமுறையை எடுத்து செய்யணும். பெரியவர்கள் வந்து இதை கூட இருந்துட்டு வழிகாட்டணும் அப்படின்னு அவங்க சொல்லி முடிக்கிறாங்க.
சரிங்கய்யா.
தொடர்ந்து நம்ம பேசுவோம்.
சரிங்க. இலக்கை அடையும் வரை தமிழர்களின் விடுதலை போராட்டம் ஓயாது, ஓயவும் கூடாது அப்படிங்கிறத கவிஞர் தாமரை சொன்னதை ரொம்பவே விரிவா பகிர்ந்துகிட்டீங்க. மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி, வணக்கம்.